ஆதி ரத்னேஸ்வரர்.
ஆதி
ரத்னமா ரத்னேஸ்வரர்.
ரத்னேஸ்வரரா? நந்தியை பாருமா, நந்திய பெருமான் எவ்வளோ உயரமாக இருக்கிறார். ஆதி ரத்னேஸ்வரர் சுவாமிகள். சிவ சிவ. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, நந்திகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கருணா கடாட்சி சமேத ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ரத்தினேஸ்வரர் நந்தி மண்டபம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்று போற்றி, மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. திருச்சிற்றம்பலம். ஆ ஆயிர வைசிய மகாஜனா ராமநாதபுரம் வெளிப்பட்டணம் ஆயிர வைசிய மஞ்சப்புத்தூர் செட்டியார் மக்களுக்கு புராதன பாத்தியமான தர்மாவில முத்தால பரமேஸ்வரி ஆதி ரத்தினேஸ்வரர் வகையரா தேவஸ்தான நிர்வாகத்தில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்னை இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகம் பாலாலயம் மகா கும்பாபிஷேகம் இருபத்தி ரெண்டு படி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஆவணி மாதம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம்பெண் ரத்தினேஸ்வரர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பிரசன்னா தெரியுங்களா?
திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீ பட்டினத்து சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. மாதாயே லோகமாதா பராசக்தி. அம்பாள் பேருன்னா? அம்பாள் பேரு ஆ சௌபாக்கிய நாயகி.
சௌபாகிய நாயகி. சௌபாகிய நாயகி, ஸ்ரீ சௌபாகிய நாயகி. அம்மா கூப்பிடுறேன்.
சௌபாக்கிய நாயகி திருவடிகள் போற்றி போற்றி. அம்பாள் திருவா ஆ திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.